சாம்பார் சாதம், ரச சாதம், தேங்காய் பால் சாதத்துக்கெல்லாம் சிக்கனில் ஒரு சைட் டிஷ்ஷாக செய்யணும்னு யோசிச்சிங்கன்னா இந்த சிக்கனை யோசிக்காமல் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா இந்த சிக்கன் வந்து எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். அதே போல் இந்த சிக்கன் சாப்பிட்றதுக்கும் நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பீஸ் போட்டுக்குங்க. ஒரு பிரியாணி இலை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக 2 பட்டை, 5 கிராம்பு இதை சேர்த்துடலாம். கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், கொஞ்சமாக கசூரி மெத்தி அப்படி சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுடுங்க, நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க, அதிகமாக தேவையில்லை, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூடவே 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து தண்ணிலாம் சேர்க்க வேண்டியது கிடையாது, சிக்கனில் இருக்க தண்ணியே போதும். நீங்கள் சிக்கன் செய்கிறதுனா இதை போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 10 நிமிஷம் எதனால் ஊற வைக்கிறேன்னா சிக்கன் வந்து சாப்பிடும் போது நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சிக்கனுக்கு வந்து தண்ணிலாம் சேர்க்க வேண்டியது கிடையாது. மூடி வச்சு ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. பாருங்கள், சிக்கன் வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணி எந்த அளவுக்கு சிக்கன்லேருந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணிலே வந்து சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. நம்ம வதக்கி 5 நிமிஷம் தான் ஆயிருக்கு. 5 நிமிஷத்தில் இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. நம்ம சொன்ன டைம் ஒரு 12 நிமிஷம். இதுலேருந்து ஒரு 8 நிமிஷத்துக்கு மூடி வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. தண்ணி நல்லா சுண்டிடும். பாருங்கம்மா, நடுவில் மூடி எடுத்துட்டு கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா சுக்காவாக வந்திருக்கு பாருங்கள். இதை போல் சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சுக்காவாக பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ்.
இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டைமில் கொஞ்சமாக புதினா, கருவேப்பிலை, அதே போல் கொஞ்சமாக கொத்தமல்லி, இது மூணும் சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகா 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இது வெறும் வாசனைக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Chicken Chukka ரெடி.